Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலுடைய ஆடி கிருத்திகை தெப்பத் திருவிழா அழைப்புதல் இதோ உங்களுக்காக. நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. அருள்மிகு முருகப்பெருமானது அறுபடை வீடுகளில் நான்காவது படைவீடாக அமைந்ததும் தந்தையாகிய சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்து மூர்த்தி, தலம், தீர்த்தம் என சிறப்பு பெற்றதுமான சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், இரவு எட்டு மணிக்கு தங்கமயில் வாகனத்தில் சுவாமி திருவீதி உலாவுடன் ஆடி கிருத்திகை தெப்பத் திருவிழா, வேத பாராயணம், தேவ தேவார பாராயணம், மேல கச்சேரியுடன் நேத்திர புஷ்கரணியில் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.